கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை பாடல் 16. உரை வந்துரும் பதத்தே உரைமின்கள் அன்றாயினிப் பால் நரை வந்துரும் பின்னை வந்துரும் காலன் நன்முத்து இடறி திரை வந்துரும் கரைக்கே களம் வந்துர தின்கை வன்தாள் வரை வந்துரும் கடல் மாமறைக்காட்டு எம் மணியினையே. பொருள்: போற்றி புகழ்வதற்குரிய நல்ல சொற்கள் அமையும் பக்குவத்தில், அதாவது பேச்சு வரக்கூடிய காலத்தில் இறைவனை போற்றி உரைத்து வழிபடுங்கள். அப்படி வழிபடவில்லை என்றால் பால் போன்ற நரை வந்துரும், பிறகு காலன் வருவான், பிறகு நன்முத்து இடறி திரை வந்துரும் கரைக்கு கப்பல் வந்துர யானை வந்துரும் கடற்கரை தலமாகிய திருமறைக்காட்டில் கோயில் கொண்டுள்ள இறைவனே என்கின்றார்.